ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் எதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கப்பிள்ஸ்குள்ளார, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து இந்த ஆன்மீக மார்க்கத்தில் சில இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வெளிப்படையாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து எப்படி இருந்தால் முன்னேறலாம், அந்த காமசூத்ரா இல்லை இந்த மாதிரி வந்து காமத்தை பற்றி விளக்கக்கூடிய சில மார்க்கங்கள் வந்து அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற போது இது நீங்கள் வந்து தந்திர மார்க்கத்தோட அங்கம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை வந்து அதை தனிப்பட்ட முறையில் மார்க்கம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, whatever you think, but at end of the day நம்ம ஆன்மீகம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற முன்னோர்கள் வந்து நம்ம நம்ம குடும்ப வாழ்க்கையை எப்படி நடத்தணும், அதை கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுலேயே வந்துட்டு நம்ம ப்ராப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற போது அது பின்னாடி இருக்க கருத்தை சொல்லிடுறேன். சி எல்லாத்தையுமே நீங்கள் அக்ரி பண்ண அவசியம் இல்லை, but there are certain basics வந்து அதில் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இந்த காலத்தில் தவறுறோமோன்னு எனக்கு தோணுது. அதை நம்ம வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து மேஸ்குலின் ஃபெமினின் டைனமிக்ஸ், அதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆண் பெண் தன்மை என்ன, அது வந்து எப்படி வந்து காமத்திலேயே வெளிப்படும், உறவுகள்லேயே அது வந்து எப்படி பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Let's go. இப்போ நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைப்போம்னா மேல் தான் ஆக்டிவாக இருக்கணும், ஃபீமேல் பாசிவாக இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் செக்ஷுவல் டைனமிக்ஸில் அப்படியே ஃப்ளிப் ஃப்ளாப் ஆகும். நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ காமசூத்திரால சொல்கிறதும் சரி, மற்றதெல்லாம் சொல்கிறதுலையும் சரி, நீங்கள் நல்லா உன்னிப்பாக அதை வந்து நீங்கள் இப்போ நல்லா படித்து பார்த்துருந்தீங்கனாலும் அதை நல்லா இது பண்ணீங்கனாலும் காமசூத்திரால செக்ஷுவல் பொசிஷன் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் அது பின்னாடி இருக்க டீப்பர் தாத்பரியத்தை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ காமசூத்திராவே நீங்கள் படிச்சு பார்த்தீங்கனாலும் அதில் செக்ஷுவல் பொசிஷன்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்துட்டு நம்மளோட ட்ரெடிஷ்னல் மைண்ட் செட் என்னன்னா, நம்மளுக்கு காலகாலமாக வர்றதை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மேல் டாமினன்ட் மைண்ட் செட் எப்படி வரும்னா, மேல் தான் வந்து செக்ஸில் ஆக்டிவாக இருக்கணும், ஃபீமேல் வந்து பாசிவாக இருக்கணும்னு. இப்போ நிறைய அந்த பார்ன் அடிக்ட் ஆனவங்க இல்லை பார்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பார்னில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேல் தான் ரொம்ப வந்து ஹார்டா ஹார்டாக இருப்பாங்க, ஃபீமேல் வந்து ரொம்ப பாசிவாக இருக்கிற மாதிரி வந்து காமிப்பாங்க. ஆக்சுவலி அது வந்து ரிவர்ஸ் தான் வந்து ட்ரூ. ஆக்சுவலி சொல்ல போனால் மேல் வந்து பாசிவாக இருக்கணும், ஃபீமேல் வந்துட்டு அக்ரஸிவாக இருக்கணும். இது என்னடா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. காரணத்தை நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. என்னன்னா லா ஆஃப் பேலன்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. லா ஆஃப் பேலன்ஸ் என்ன, சமநிலைங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மேல் வந்து வழக்கமாக வந்து வெளி உலகத்தில் அவங்க எப்படி வந்து பிஹேவ் பண்ணுறாங்க இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளி உலகம் போகிறாங்க, நல்ல ஆக்டிவாக உலகத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உலகத்தில் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு கிரிட்லேயே வந்து என்ன பார்த்தாலும் மேல் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ அது ஒரு லெவலில் உடஞ்சிருச்சுன்னு வைங்க. இப்போ ஃபீமேல்ஸும் வந்து போய் ஆக்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க, உலகத்தில் ஒர்க் பண்ணுறாங்க வைங்க. பட் ஆக்டிவிட்டியும் ரெஸ்பான்சிபிலிட்டி இப்பவுமே இப்பவுமே ஃபீமேல்ஸுக்கு ஈக்குவாலிட்டி பற்றி பேசுகிற எல்லாம் பேசினாலும் ஒரு பெண் வந்து வெளியில போய் ஒர்க் பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயம் இன்னைக்குமே கிடையாது. ஆனால் மேலுக்கு எல்லா காலகட்டத்திலையும் இருக்கு, இப்பவும் இருக்கு. இப்பவும் வந்து நீங்க போயிட்டு வந்துட்டு ஒரு மேல் வந்து வீட்டில் வந்துட்டு நான் வந்து உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னா யார் ஏத்துக்குவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்குமே எல்லா உலகத்திலையும் லிபரலான கண்ட்ரீஸ்லயுமே இது அக்செப்டபிள் கிடையாது. இதுதான் வந்து சத்தியமான உண்மை. அப்படின்னு எடுத்துக்கிட்ட போது ஏன் அப்படி இருக்குன்னா, மே masculine force is naturally active in the world. வெளி உலகம் போறது இது பண்றது எல்லாமே.
ஃபீமேல்ஸ் வந்து பேசிவ்னு சொல்ல முடியாது. அவங்க என்னன்னா வந்து அவங்களும் ஆக்டிவ் தான், but they're active around creating a safe atmosphere in the home. இது வந்து காலகாலமாக வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க. பட் அதை பிரேக் பண்ணலாம், அதை நான் தப்பு சொல்லல. But at end of the day ஒரு மேல் வந்து வீட்டில் வந்து ஆக்டிவா இருக்கிற, நான் வந்து வெளி உலகத்தில் ஆக்டிவா இருக்க மாட்டேன்னா நேச்சுரலாகவே வந்து ஹியூமன்ஸ்க்கு நேச்சுரலாகவே அது ட்ரிகர் ஆகும். அப்போ masculine is demanded to work in the world naturally. வெளி உலகத்தை போய் ஃபேஸ் பண்ணணும், வெளி உலகத்தில் ஒர்க் பண்ண, வெளி உலகத்தில் இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும், வெளி உலகத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிறதுல மாஸ்குலினுக்கு வந்து விதிக்கப்பட்ட ஒரு சாபம்னே சொல்லலாம். அது வந்து ரோல்னு சொல்லலாம் ஒரு லெவலில். நீங்க வந்து ஃபெமினிசம் பேசக்கூடிய எல்லாருமே இதை வந்து நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா இது வந்து நல்லது கெட்டது அதை பக்கமே நம்ம போக வேண்டாம். Male are expected to go out and work in the world. Female போய் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒர்க் பண்ணலினாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்குவோம். கரெக்ட் தானே? இப்போ வீட்டில் நம்ம ஆக்டிவா இருந்து வீட்டை வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்கன்னா போதும்னு கூட நம்ம இப்போ ஃபீமேல்ஸ் வந்து பண்ணலாம். இப்போ இதுதான் வந்து ரோல் இருக்கும்போது இந்த டைனமிக்ஸை உடச்சு நம்ம வந்து வேற மாதிரி டைனமிக்ஸ் கிரியேட் பண்ற வரைக்கும் எது வந்து பெஸ்டான ரோலா இருக்கும்னா, இப்போ மேல் வந்து வெளி உலகத்துல போய் ஒர்க் பண்றது வந்து நல்லது, ஃபீமேல் வந்து வீட்டில் இருக்கிறது நல்லதுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா எது ஹெல்த்தியான டைனமிக்ஸ் இருக்குன்னா செக்ஷுவலி நீங்க வந்துட்டு ஆப்போசிட்டா பிஹேவ் பண்ணணும். ஏன்னா ஃபீமேலுக்கு வந்துட்டு அந்த ஒரு கிரேவிங் இருக்கும். ஏன்னா வந்துட்டு வெளி உலகத்துல போய் நம்ம வந்து நம்ம வந்து சில விஷயங்கள் செய்ய முடியல, இது பண்ண முடியலங்கிற ஆசையை அவங்க அடக்கி வச்சிருப்பாங்க. அதை அவங்க செக்ஷுவலி ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. மேல் எடுத்துக்கிட்டோம்னா என்ன ஆரம்பத்தாலும் வெளி உலகத்துல போய் forward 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 active active activity activity செயல்பாடு செயல்பாடுன்னு நம்ம ஓஞ்சு போயிடுவோம். அவங்க வந்து பேர்ன் அவுட் ஆகி வீட்டுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது மேல் வந்து செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில பேசிவா இருக்கணும். பேசிவ்னா வந்துட்டு அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க வந்து ரொம்ப ஓவரா இன்வால்வ் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ உண்மையான ஹெல்த்தியான ஒரு அணுகுமுறை என்னன்னா, ஒரு காமத்துக்கு நீங்க வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது வெளி உலகம் போய் ஆக்டிவிட்டி செஞ்சு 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 ஓஞ்சு போயிருக்குன்னு நீங்க நினைக்கும் போது மேலு வீட்டுக்கு வரும்போது பேசிவா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஃபீமேல் எடுத்துக்கிட்டோம்னா வீட்டுக்குள்ளாரே இருக்கிறோம், நான் வந்து ஆக்டிவா இருக்கணும்னு அவங்க செக்ஷுவலி நினைப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஆள் மனசுல ஆசை வேற மாதிரி இருக்கும். அப்ப அந்த ஆள் மனசு தன்மையை நீங்க திருப்திப்படுத்துற மாதிரி தான் உங்களோட செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இருக்கணும். இப்படி இருந்தா தான் ஆக்சுவலி வந்து செக்ஸ் வந்து ஹெல்த்தியா இருக்கும். இதுதான் வந்து தன்மை, இதான் வந்து சத்தியமான உண்மை. நீங்க சைக்காலஜி நீங்க வந்து அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொல்றதுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். அப்பதான் நீங்க வந்துட்டு இந்த ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நீங்க பண்ண முடியும். அப்பதான் வந்து ஃபேமிலி லைஃப் வந்து சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். இதை வந்து இதுதான் வந்து தந்திராலையும் வந்து உங்களுக்கு தந்திரான்னு சொல்ல முடியாது. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காமசூத்ரா அந்த புத்தகங்கள்ல எல்லாம் வந்து மறைமுகமான அந்த தாத்பரியங்கள் கொடுத்துருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் இதுதான். So male should be active, on ஆக்டிவா C male should be non active. எப்படின்னா வந்து நான் வந்து லே டவுனா இருக்கிறேன், ஃபீமேல் should be active. இதுதான் வந்து ஆரோக்கியமான அணுகுமுறையாக இருக்கும். அப்பதான் வந்து இந்த விஷயத்துல வந்து எப்படி சொல்றதுன்னா தாம்பத்திய வாழ்க்கை வந்து சிறக்கும். இதான் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம். இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்காம நீங்க வந்துட்டு எப்படி வந்து வெளி உலகத்தில் ஆக்டிவாக இருக்கிறனோ அதே மாதிரி நான் வந்து வெளி உலகத்தில் இருக்கிற மாதிரியே வந்து ஃபேமிலி மெம்பர் கிட்ட வந்துட்டு இருப்பேன், நான் செக்ஷுவல் டைனமிக்ஸ்லையும் இருப்பேன், காமத்துலையும் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்ன் அவுட் ஆயிரும். ஏன்னா வெளி உலகத்தையும் நான் ஓஞ்சு ஓஞ்சு வேலை செய்யணும், இங்கேயும் வந்து நான் வந்து பெட்லேயும் வந்து வேலை செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா மேல் ஓஞ்சு போயிடுவான் சுத்தமாக. புரியுதா? அந்த இடத்துல லே டவுனாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு சமநிலையை கொண்டு வரீங்க. மன மனுஷனோட மனசுல, அதாவது வந்து ஒரு ஆணோட மனசுல சமநிலையை கொண்டு வரீங்க. ஃபீமேல் வந்து என்ன இருந்தாலும் குடும்பத்துக்கே உழைச்சு உழைச்சு கொட்டிட்டு இருப்பேன், நான் வந்து வெளி உலகத்தை வந்து ஃபேஸ் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து வெளி உலகத்தில் ஆக்டிவிட்டி இல்லை, நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்டயாவது நான் வந்து என்னோட ஆக்டிவிட்டி காமிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து அவங்க நினைக்கும் போது அதை நீங்க கொண்டு வரீங்க. இது ரெண்டு எப்படி அழகா வந்து பேலன்ஸ் ஆகுது பாருங்க. கச்சக்குன்னு வந்து ஒரு பசில் பீஸ் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி ஃபிட் ஆகும். இதுதான் வந்து ஆக்டிவ் ஒரு ஹெல்த்தியான ஒரு டைனமிக்ஸ். அன்டில் அன்லெஸ் சமூகத்துல கம்ப்ளீட்லி வந்துட்டு மேல் அண்ட் ஃபெமினின் வந்துட்டு எப்படின்னா ஆணும் பெண்ணும் அவங்களுடைய அந்த வெளி உலகத்தை எப்படி அணுகுறாங்கிற ரோல்ஸ் மாறுற வரைக்கும் இதுதான் வந்து ஆரோக்கியமான காம வாழ்க்கைக்கான வந்துட்டு இது அஸ்திவாரம்னு நான் சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த வீடியோவில் நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தாம்பத்திய வாழ்க்கையை நல்லா வாழ்றதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை போட்டீங்க இதை செயல்படுத்தும் போது. அத்துடன் நான் அந்த விளைவை விலை செய்கிறேன். இந்த சமநிலையை ஏற்படுத்துங்க. அதாவது வந்து மனசுல ஆள் மனசுக்கும் உங்க நிஜ வாழ்க்கைக்கும் ஒரு சமநிலையை ஏற்படுத்துங்க. ஏற்படுத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு தாத்பரியத்தோட விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.